அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த கொஸ்டினில் which of the following cannot be considered as a step of mechanism in chain reaction of methane with Cl2? அப்போ மீத்தேனும் Cl2வும் சேர்ந்து நடைபெறக்கூடிய ஒளிவினையில் இதில் எது வந்து எந்த படிநிலை வந்து இல்லை, நடைபெறாது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது இந்த இது ஆக்சுவலாக one of the preparation method. அப்போ இதில் எப்படி என்ன ஸ்டெப்லாம் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுன்னா அது எது நடைபெறாதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த Cl2 இது ஆக்சுவலாக ஒளி முன்னிலையில் 2 Cl dot அப்படின்னு உருவாகுது. இது ஆக்சுவலாக ஒரு தனி உறுப்பு. இப்போ இவங்க போய் மீத்தேன் மூலக்கூறுடன் போய் வினைபுரிய போகிறாங்க. இது ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு இது இனிஷியேஷன் அப்படின்னு சொல்லுவோம், துவக்க நிலை அப்படின்னு சொல்லுவோம், படிநிலை 1. அதாவது ஆக்சுவலாக படிநிலை 1. அதே மாதிரி படிநிலை 2 அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த சிஎல் டாட் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு சிஎல் டாட்டு இது போய் மீத்தேன் மூலக்கூறில் நான் பிரித்து எழுதிடுறேன், இந்த மாதிரி பிரித்து எழுதிடுறேன் நான். ஓகே, அப்போ இந்த பிணைப்பில் 2 எலக்ட்ரான் இருக்க போது ஒன்று ஹைட்ரஜனோடது, இன்னும் ஒன்று அந்த கார்பனோடது. அப்போ இந்த இதில் இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரான் அதை ஹச் எடுத்துக்கிட்டு இங்கிட்டு வருது. இந்த சிஎல் இதோட சேர்ந்து ஒரு எலக்ட்ரான் டொனேட் பண்ணுது. அப்போ இன்னொரு எலக்ட்ரான் எங்கே போயிருக்கும்? அந்த கார்பன் போயிருக்கும். அப்போ எப்படி எழுதலாம்? இது CH3 dot plus இங்கே HCl அப்படின்னு போயிருக்கும். ஓகேவா? இப்போ இது ஒரு ஸ்டெப்பு. இப்போ அடுத்தது, இப்போ இது ஆரம்பத்திலே பார்த்தோம், இந்த இது ஆப்ஷனில் இருக்குது. அடுத்தது இது எங்கேயாவது இருக்கான்னு பாருங்கள். எஸ், இங்கே இருக்குது. இதுவும் ஒரு ஒன் ஆஃப் the reaction தான். சரிங்க சார். அடுத்து இப்போ படிநிலை 3, படிநிலை 3 அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இதில் உருவான CH3 dot இருக்குங்களா, இந்த CH3 டாட்டும் இதில் இன்னொரு சிஎல் டாட்டு தனியாக இருந்திருக்கும். ஏன்னா இங்கே ஒரு சிஎல் டாட் தான் வந்திருக்கு. அப்போ இன்னொரு சிஎல் டாட் என்ன இருக்குது? தனியாக இருந்திருக்கு. அப்போ அந்த சிஎல் டாட்டும் இதில் இருக்கக்கூடிய இந்த CH3 டாட்டும் இணைந்தால் இது ஒரு எலக்ட்ரானையும் இது ஒரு எலக்ட்ரானையும் வழங்கி நமக்கு CH3Cl அப்படின்னு கிடைக்குது. அப்போ இது எங்கேயாவது இருக்கான்னு பாருங்க. வெரி குட், இங்கே இருக்குது. அப்போ இந்த படிநிலையில் யார் வரல? இது மூணுமே வந்துருச்சு. அப்போ யார் தான் ஆன்சரு? பி தான் ஆன்சர். ஓகே, ஏன்னா இப்போ இந்த பி வந்து எப்படி வராது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆரம்பத்திலே பார்த்தோம், இந்த சிஎல் டாட்டு இந்த மீத்தோனோட வினைபுரியும் போது HCl ஆக தான் வெளியே போகணும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா மெத்தில் குளோரைடாக போயிருக்கு. அதனால இந்த ஸ்டெப்பானது நடைபெறாது. ஏன்னா நம்ம கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்கன்னா, cannot be considered as a step. அப்போ எந்த படிநிலை வந்து இதில் நடைபெறாது அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஸோ அனைவருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thank you very much.